மலையாள சினிமாவான மஞ்சும்மேல் பாய்ஸ் மற்றும் பிரேமலுவை தமிழ் ரசிகர்கள் கொண்டாடி வரும் நிலையில், தமிழர்களை கொடுமைப்படுத்தும் மலையாளிகள் பற்றிய தமிழ் படம் ரெபல். இசையமைப்பாளராகவும் ஹீரோவாகவும் தமிழ் சினிமாவில் வலம் வரும் GV Prakash நடிப்பில் வெளிவந்துள்ள இப்படத்தை நிகேஷ் என்பவர் இயக்கியுள்ளார். பிரேமலு படம் மூலம் தமிழ் ரசிகர்களால் கொண்டாடப்படும் நடிகை மமிதா பைஜு இந்த படத்தின் கதாநாயகியாக நடித்துள்ளார். உண்மை சம்பவங்களை அடிப்படையாக கொண்டு உருவாகியுள்ள இந்த படத்தின் விமர்சனத்தை பார்ப்போம். 1980ஆம் ஆண்டுகளில் கேரளாவில் உள்ள மூணாறில் வாழும் தமிழ் தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் அவர்களின் பிள்ளைகள் பாலக்காடு கல்லூரியில் போராடும் அவல நிலையை இப்படத்தின் கதைக்களம் காட்டியுள்ளது. மூணாறில் இருந்து கேரளாவுக்கு படிக்க GV Prakash மற்றும் அவரது நண்பர்கள் செல்கின்றனர். இதில் ஒதுக்கப்பட்ட சமுதாயத்தை சார்ந்த ஆதித்யாவை அந்த கல்லூரியில் உள்ள அரசியல் பின்னணி கொண்ட கல்லூரி சேர்மன் ராகிங் என்ற பெயரில் அவமானப்படுத்துகிறார். மேலும் அந்த கல்லூரியில் உள்ள ஆசிரியர்கள் முதல் மாணவர்கள் வரை தமிழர்களை இழிவாக நடத்துகின்றனர். இந்நிலையில் ஒரு கட்டத்தில் ஆதித்யா கொலை செய்யப்படுகிறார். அதன் பிறகு மலையாளிகளை எதிர்த்து ஹீரோவும் அவரது நண்பர்களும் கல்லூரியில் நடக்கும் மாணவர் பேரவை தேர்தலில் களம் இறங்குகிறார்கள். அதில் தமிழ் மாணவர்கள் வெற்றி பெற்றார்களா, அவர்களுக்கு சம உரிமையும் அங்கீகாரமும் கிடைத்ததா என்பதை பரபரப்பாக திரைக்கதை அமைத்து உருவாக்கியுள்ளார் இயக்குனர் நிகேஷ். படத்தில் தமிழர்களுக்கும் மலையாளிகளுக்கும் நடக்கும் சண்டைக்கு நடுவே ஹீரோயினான மமிதா பைஜுவுக்கும் ஹீரோவுக்கும் இருக்கும் காதல் காட்சிகள் சற்று அமைதியை தருகிறது. இந்த படத்தில் GV Prakash தனது அனுபவம் வாய்ந்த நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார். காட்சியமைப்பு, பின்னணி இசை, வில்லன் மற்றும் ஹீரோயின் மமிதா என அனைவரின் பங்களிப்பும் சிறப்பாக உள்ளது. குறிப்பாக வில்லனாக வரும் வெங்கடேஷ் கதாபாத்திரம் பவர்ஃபுல்லாக உள்ளது. மொத்தத்தில் ஒரு முறை ரசிக்க வேண்டிய படம் இந்த ரெபல்.